அத்தியாயம் 27. தேன் மட்டும்தான் தித்திக்குமா என்ன? உன் நினைவுகளே எனது சுவாசமாய், உன் கனவுகளே எனது மூச்சாய், உன் உயிரே எனது உயிராய், வாழும் வாழ்க்கையே ஒரு காவியமாய் வாழ்கின்ற எனது வாழ்க்கையும் தித்திக்குதே. ஹாஸ்பிட்டலில் வெங்கட்டுக்கு என்று தனி பெயர், நல்ல கூட்டம். யாழினியும் தன்னுடைய டியூட்டி டைம் போக மீதி நேரம் அவனுக்கு உதவியாக இருந்தாள். அவளுடைய பிஜி எக்ஸாம்ஸ் இன்னும் 2 மாதத்தில் இருக்கும் என்பதால் அவள் படிப்புக்கும் நேரம் ஒதுக்க வேண்டியிருந்தது. அதனால் வெங்கட்டும் யாழினியும் வெளியே செல்லவே நேரமில்லை. அன்று அவளுடைய ஓபி பார்த்துவிட்டு வெங்கட்டின் கேபினுக்கு வந்தவுடன், இன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரம் பேஷண்ட் பார்த்து முடிச்சிடுவேன், சுதாவை மட்டும் போக சொல்லு, நாம 2 பேரும் கொஞ்சம் வெளியே போக வேண்டும் என்றான். அவன் முகமே சரியில்லை. ஹோட்டலில் சாப்பிடும் போதும் பைக்கில் போகும்போதும் அவளுடைய கேள்வி எல்லாவற்றிற்கும் ஆமா இல்லை என்ற பாணியிலேயே பதில் சொன்னவனை விசித்திரமாய் பார்த்தாள். அவளுக்கு தெரிந்த வெங்கட் அதிகமாக பேசக்கூடியவன் அல்ல. ஆனாலும் நெருங்கி பழகிய கோபாலிடமும் யாழினியிடமும் மட்டும் நன்றாக பேசுவான். அவனின் மௌனம் அவளுக்கு ஒருவித பயத்தை தோற்றுவித்தது. வண்டி நேராக கடற்கரையை நோக்கி சென்றது. இரவு 9 மணி என்பதால் கொஞ்சம் கூட்டம் குறைந்திருந்தது. வண்டியை ஓரம் கட்டிவிட்டு அவளுடன் இறங்கி நடந்தவன் கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில் இருக்க இடம் பார்த்து அமர்ந்தான். அவன் அருகில் அமர்ந்த யாழினி அவனின் மௌனம் தாங்காமல், என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு பதில் சொல்லாமல், யாழினி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். முதல்ல என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள், அப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசலாம் என்றதற்கு, அக்காவுக்கு ஒரு வரனும் செட் ஆகல. ஆனா நேத்து அப்பா என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லிட்டு போனார். அதை நினைத்தால்தான் கொஞ்சம் யோசனையா இருக்கு, அதான் இப்படி கேட்டேன் என்றான். விஷயத்த சொல்லாம நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியல என்று சொன்னவளிடம், என்னை படிக்க வைக்க ஒரு சொந்தக்காரர் பண உதவி பண்ணினார் இல்லையா? அவர் எங்க அப்பா கிட்ட உங்க பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், எனக்கு சொந்தத்தில் ஒரு பையன் இருக்கான், அவன் நான் சொன்னா கேட்பான், செலவும் நான் பண்றேன், ஆனா அதுக்கு பதிலா என் பொண்ண உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்பாவும் அவர் சொன்னது உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்க அவர் ஊருக்கு போய் பார்த்திருக்கார். அந்த பையனும் வந்திருந்தானாம். அவனை எடுத்து வளர்த்து படிக்க வச்சதே இவர்தானாம். அதனால எங்க பெரியப்பா சொன்னா நான் கேட்டுக்குவேன் அப்படின்னு நானாம். எங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். வெங்கட், நம்ம கடனும் அடைக்க வேண்டாம், அக்கா கல்யாணம் பண்ணிடலாம், என்னோட கவலை தீர்ந்தது. எங்கடா உனக்கு மட்டும் கல்யாணம் ஆகி அக்காவுக்கு கல்யாணம் ஆகாதோன்னு நினைச்சேன், அதனால உன்கிட்ட கூட கேட்காம வாக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். நான் கோபத்தில், என்னப்பா என்ன ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா, என்னால அந்த பொண்ணை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் எப்படியாவது அக்காவுக்கு மாப்பிள்ளை பாக்குறேன், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு. அதுக்கு அவர், இப்பவே அவளுக்கு 29 ஆச்சு, உனக்கு 3 மாசம் டைம், அதுக்குள்ள நீ ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வை, அல்லது இந்த சம்பந்தத்துக்கு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டார்.
என்னால உன்னை விட முடியாது யாழினி. பேசாம யார்கிட்டையும் சொல்லாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். அப்ப யாராலையும் ஒன்னும் சொல்ல முடியாது என்றான். அவன் சொன்னதை கேட்டு ஒன்றும் சொல்லாமல் மணலில் கோலம் வரைந்து கொண்டிருந்தவளை பார்த்து, ஏய், நான் பாட்டுக்கு இங்க புலம்பிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு கோலம் வரைஞ்சிட்டு இருக்க என்று அவள் கையை பிடித்தான். நிமிர்ந்து அவனை பார்த்த விழிகளில் கண்ணீர் குளம் கட்டி நின்றது. இதுக்குதான் உன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லாம மேரேஜ் பத்தி மட்டும் கேட்டேன். எனக்கு பிரச்சனை வரும்னு தெரியும், ஆனா இந்த மாதிரி எதிர்பார்க்கல. அக்காவுக்கு மாப்பிள்ளை அமைவது கஷ்டம்னு தெரியும், ஆனா இந்த மாதிரி கண்டிஷனோட மாப்பிள்ளை வீட்டுல பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்றான். ஒருவேளை நீங்க என்ன காதலிக்கலேனா என்ன முடிவு சொல்லியிருப்பீங்க என்றவளுக்கு, இப்ப எதுக்கு இந்த கேள்வி என்று பதில் கேள்வி கேட்டான். சொல்லுங்க, ஆனா உண்மையான பதில் வேண்டும் என்றவளுக்கு, எப்படியும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன், அது இந்த பொண்ணா இருந்துட்டு போகட்டுமேனு கண்டிப்பா சம்மதம் சொல்லியிருப்பேன். அதுக்கு காரணம் எங்க அக்கா மேரேஜ் நடக்குமே என்கிற எண்ணம் தான். அதை விடு, இப்ப எனக்கு நீயும் முக்கியம் யாழ். இந்த மாதிரி தர்ம சங்கடமான கேள்வியெல்லாம் இனிமே கேட்காத என்று கூறியவன் கோபத்தில் வா போலாம் என்று எழுந்தான். அவள் வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு, ஒரு வாரத்திற்குள் நீ முடிவு எடுத்தால்தான் நான் அடுத்த வேலைகளை பார்க்க முடியும் என்று கூறிவிட்டு அதே கோபத்துடன் அவளிடம் வேறு எதுவும் பேசாமல் சென்று விட்டான். அன்று இரவு முழுவதும் யாழினிக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு வாரமும் இருவரும் தேவையில்லாமல் பேசிக்கவே இல்லை. யாழினி முழுதாக வெங்கட்டின் கோபத்தை உணர்ந்தாள். அவளுக்கு அவனை சமாதானப்படுத்துவதற்காக பொய் சொல்ல விருப்பம் இல்லை என்பதால் அவளும் அமைதியாகவே இருந்தாள். வெங்கட்டும் தானாக போய் பேசினால் எங்கே நாம் போட்டிருக்கும் பிளானை அவள் மறுத்து விடுவாளோ என்று பேசாமலே இருந்தான். அன்று ஹாஸ்பிட்டலில் கூட்டம் அவ்வளவு இல்லை. சுதாவும் யாழினியும் கிளம்பினர். வெங்கட் அவர்கள் இருவரையும் ஆட்டோவில் செல்லும்படி கூறிவிட்டான். அவனிடம் பேசாதது யாழினிக்கு உறுத்தி கொண்டே இருந்தது. அவர்கள் இருவரும் சென்றதும் வெங்கட்டும் கிளம்பி தன் ரூமுக்கு வந்து படுக்கையில் வீழ்ந்தான். கொஞ்ச நேரத்தில் யாழினி அவனுக்கு அழைத்தாள். 2-3 முறை மாறி மாறி அவள் அழைக்கவே அதை அட்டன் செய்து காதில் வைத்து, என்ன சொல்லு என்றான். ஒரு நொடி பேசாமல் இருந்தவள், உங்களுக்கு கோபம் வந்தா இப்படித்தான் பேசாமல் இருப்பீர்களா என்று கேட்கவும், வேற என்னை என்ன செய்ய சொல்ற? நான் என்ன சொன்னாலும் இப்போ உனக்கு சரி என்று தோணாது. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. உன் காரணமும் சரி என்று சொல்ல முடியல. அதான் அமைதியா இருக்கேன் என்றான். என்னால உங்க வீட்டுக்கு நீங்கள் செய்யும் கடமையில் இருந்து தவறுகிறீர்கள் எனும்போது நான் எப்படி அதுக்கு சம்மதிக்க முடியும் என்றவளிடம், ஹேய், உன்னிடம் என்றைக்காவது எங்க வீட்டுக்கு செய்யும் கடமையில் மாறுவேன் என்று சொல்லியிருக்கேனா? கடமையை செய்யாமல் இருப்பது வேறு, கொஞ்சம் தள்ளி போடுவது வேறு. நான் கொஞ்சம் தள்ளி போடுவோம் என்கிறேன். அவசரத்துக்கு நமது மேரேஜ் மட்டும் முடித்துக் கொள்வோம் என்றேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. இந்த ஒரு வாரம் உன்னிடம் பேசாமல் எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அதை சொல்லக்கூட என்னால முடியல. இந்த பிரச்சனை எப்போதும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இதை சால்வ் பண்ணினாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும் என்றவனிடம் எப்படி சொல்வது என்று தவித்து போனாள்.
நீங்க எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்திருக்கீங்க இல்லையா? அது நாளை மறுநாள் முடிகிறது. அன்று கண்டிப்பா இதற்கு ஒரு முடிவு சொல்கிறேனே. இப்ப நீங்க இதை போட்டு மனசை குழப்பிக்காதீங்க பிளீஸ். சாப்பிட்டு ஒழுங்கா தூங்குற வழியை பாருங்க. ஒருவாறு அவனிடம் சொல்லிவிட்டு போனை வைத்தாள். அண்ணனிடம் நாளை சொல்லிவிட்டு சம்மதம் சொல்லிவிடலாமா என்று யோசித்துக் கொண்டே தூங்கிவிட்டாள். ஆனால் மறுநாள் விடியும் போதே அவளுக்கு ஒரு சோதனை காத்திருந்தது. காலேஜ் சென்று கொஞ்ச நேரத்திலேயே அவளுக்கு விசிட்டர் என்று தகவல் வர, யாராயிருக்கும் அண்ணனா என்று நினைத்து கொண்டே வெளியே வந்தாள். ஆனால் அவளுக்கு தெரிந்தவர் யாரும் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் கொஞ்சம் வயதானவர்களாய், ஒரு பெண் மட்டும் 30களில் நின்று கொண்டு இருந்தனர். இவள் வெளியே வந்து பார்த்துவிட்டு யாரும் இல்லை என்று திரும்ப போனபோது அந்த பெரியவர், அம்மா யாழினியா என்று கேட்டார். இது யார் என்று மனதினில் கேள்வி எழுப்பிக் கொண்டே, ஆமாம் நீங்க என்ற வார்த்தையை முடிக்காமல் விட்டாள். நாங்க வெங்கட்டோட அப்பா அம்மா, அவ என் பொண்ணு ராஜலட்சுமி, உன்னை பார்க்க தான் நாங்க 3 பேரும் வந்திருக்கோம் என்றார். என்ன பார்க்கவா? சரி வாங்க, அங்க போய் உட்கார்ந்து பேசலாம் என்று மர நிழலில் இருந்த பெஞ்ச் ஒன்றிற்கு கூட்டி சென்றாள். இது வெங்கட்டோட அக்கா. அவளுக்கு வாய் பேச வராது, காதும் கேட்காது. இவளுக்கு இப்போ ஒரு மாப்பிள்ளை வீடு வந்திருக்கு. ஆனா அவங்க பொண்ண வெங்கட் கல்யாணம் பண்ணினாதான் இவளை மேரேஜ் பண்ண சம்மதிப்பாங்க. வெங்கட் கிட்ட சொன்னப்ப அவன் சம்மதிக்கல, வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம்னு சொல்றான். கேட்டதுக்கு காலேஜ்ல ஜூனியர் பொண்ணு ஒருத்திய நான் விரும்புறேன், அதனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்றான். அக்காவுக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறேன் என்று சொல்றான். எல்லாம் சரிதான். இப்ப என் பொண்ணும் சராசரி பொண்ணுங்க மாதிரி இருந்தா நானும் அவன் சொல்றதுக்கு சரின்னு சொல்லிருப்பேன். ஆனா இவ இப்படி பிறந்துட்டாளே, என்ன பண்ண என்றார். யாழினி அவன் அக்காவை பார்த்தாள். மாநிறம், நல்ல தீர்க்கமான முக அழகு, முகத்தில் ஒரு அப்பாவித்தனம் தெரிந்தது. இவளுக்கு இவ தம்பி மேல உசுருமா, அவன் உன்னை விரும்புறான்னு தெரிஞ்சா உடனே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லுவா. நாங்க சொல்லல, இவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா அது ரொம்ப கஷ்டம். ஒண்ணு நாங்க பணக்காரங்களா இருக்கணும், அப்படின்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணுவாங்க. எங்க கிட்ட அவ்வளவு வசதி இல்லம்மா. அவனை படிக்க வைக்கவே நான் நிறைய கடன் வாங்கியிருக்கேன். அது போக வெள்ளாம சரியா இல்லாததுல நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன். இப்ப அந்த சம்பந்தத்தை வேண்டாம்னு சொன்னா முதல்ல கடனை திருப்பி கொடுக்கணும், அப்புறம்தான் அவன் அக்காவுக்கு பணம் சேர்த்து கல்யாணம் பண்ணணும், அப்புறம்தான் உங்க கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும். அதுக்கு உங்க வீட்டுல ஒத்துக்குவாங்களா? அப்படி ஒத்துக்கிட்டாலும் எத்தனை வருடங்கள் ஆகும்னு யார் சொல்ல முடியும்? இதையெல்லாம் யோசிச்சுதான் உன்கிட்ட பேச வந்தோம். அம்மா, உன்னை பிடிக்காமல் வேண்டாம்னு நாங்க சொல்லல. எங்க சூழ்நிலை உன்னை ஏத்துக்கிற நிலைமையில வைக்கலமா, எங்களை மன்னிச்சிடு என்று பெரியவர் குலுங்கி அழுதார். நீ நினைச்சாதாம்மா என் பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆகும். உன்னை என் குலதெய்வமா நினைச்சு கேக்குறேன் தாயி, எங்க பொண்ண வாழவை என்று வெங்கட்டின் அம்மாவும் கேட்க, அவள் அவர்கள் இருவரிடமும், நீங்க நிம்மதியா ஊருக்கு போங்க. இந்த லீவ்ல உங்க பையன் கல்யாணமும் பொண்ணு கல்யாணமும் நடக்கும், இது உறுதி என்று சொல்லிவிட்டாள்.
ரொம்ப நன்றிமா, இது தப்புதான், எனக்கு தெரியுது. இந்த தப்புக்கு கடவுள் எந்த தண்டனை வேண்டுமானாலும் எங்களுக்கு கொடுக்கட்டும். ஆனா நீயும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கணும் தாயி. அவர்கள் அவளை வாழ்த்தி விடை பெற்றனர். அவர்கள் சென்றதும் நடந்தது எதையும் நம்ப முடியாமல் அப்படியே உறைந்து போய் அமர்ந்து விட்டாள். கிளாஸுக்கே செல்லவில்லை. அவளை எங்கெல்லாமோ தேடி கடைசியில் மரத்தடியில் அமர்ந்திருந்த யாழினியை பார்த்து, ஹே என்னடி இன்னைக்கு உனக்கு நான் பார்க்கவே இல்லை, இங்க என்ன பண்ணுற என்று உலுக்கியதும் நினைவுக்கு வந்தவள், ஓ நீயா என்றாள். ஏய் என்னடி நீயாங்கிற, என்ன ஆச்சு? காலேஜ் டைமும் முடிஞ்சிடுச்சு, வா போவோம் என்று வலுக்கட்டாயமாய் அவளை தாங்கள் இருக்கும் வீட்டிற்கு கூட்டி வந்தாள். வந்தவள் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே படுத்து விட்டாள். ஹாஸ்பிட்டல் வரல? சுதாவின் கேள்விக்கு, வரல, நான் கொஞ்சம் தூங்குறேன், நீ போயிட்டு வா என்று கூறிவிட்டு படுத்து விட்டாள். கண்ணை மூடி படுத்திருந்தாளே தவிர தூக்கம் வரவில்லை. வெங்கட்டின் பெற்றோர் சொன்ன நிதர்சனம் அவளை தூங்கவிடவில்லை. வெங்கட்டுக்கு இப்போது இருப்பது இரண்டே வழிதான். ஒன்று, இவளை கல்யாணம் பண்ணி அவர்களை ஒதுக்க வேண்டும், அல்லது அவர்கள் சொன்னதை கேட்டு இவளை ஒதுக்க வேண்டும். வெங்கட் ஏன் அவசரப்படுகிறான் என்பது இப்போது புரிந்தது. இவ்வளவு சீரியஸாக விஷயம் இருக்கும் என்று அவள் நினைக்கவில்லை. அவர்கள் எதிர்த்து நின்றால் நாமும் எதிர்க்கலாம், ஆனால் நீயே ஒரு வழிகாட்டி என்று அவளிடமே சரணடைந்து விட்டு அவர்களை ஏமாற்ற மனம் வரவில்லை. அதற்காக வெங்கட்டை ஏமாற்றப் போகிறாயா? அவள் மனசாட்சி குரல் கொடுத்தது. அவனை மட்டுமா ஏமாற்றப் போகிறேன்? என்னையே நான் ஏமாற்றிக் கொள்ள வேண்டியதுதான். மனம் வலிக்க அழுதாள். அழுது அழுது ஒரு வழியாய் தூங்கிவிட்டாள். ஹாஸ்பிட்டலில் யாழினி வரவில்லை என்றதும் வெங்கட் சுதாவிடம் கேட்டான். அவள் தனக்கு விஷயம் தெரியாது என்றவுடன் வீட்டுக்கு போன் செய்தான். ஆனால் அவள் எடுக்கவில்லை. சுதா, நீ கிளம்பு என்று வெங்கட் வந்து நின்றான். கொஞ்சம் பேஷண்ட் இருக்காங்களே என்றவளிடம், நான் அட்டன் பண்றேன், நீ வீட்டுக்கு போய் அந்த லூசி என்ன பண்ணுது பார், பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணு என்று அவளை விரட்டினான். வீட்டிற்கு வந்து பார்த்தால் அவள் தூங்கிக் கொண்டு இருந்தாள். அவளை எழுப்பி, ஹே யாழினி, சாப்பாடு செஞ்சு அந்த அக்கா வச்சுட்டு போயிருக்காங்க, வா சாப்பிட என்று வலுக்கட்டாயமாய் அவளை எழுப்பி உட்கார வைத்தாள். ஏற்கனவே மதியம் சாப்பிடாதது அழுதது எல்லாம் சேர்ந்து தலை விண் விண் என்று வலித்தது. தலைவலி மண்டையை பிளக்குது, ஒரு மாத்திரை கொடு, போட்டுட்டு படுக்கிறேன் என்றவளை வெறும் வயிற்றில் மாத்திரை போடக்கூடாது என்று சொல்லி 2 சப்பாத்தியை அவளை சாப்பிட வைத்து அவளை படுக்க வைத்தாள். வெங்கட்டுக்கு போன் செய்து விபரத்தை சொல்லி, நாளைக்கு பேசுங்க வெங்கட், இன்னைக்கு அவளால எழும்ப கூட முடியல, பிளீஸ் என்று கூறிவிட்டாள். மறுநாள் காலையில் சரியான காய்ச்சல். சுதாதான் கவனித்து விட்டு வெங்கட்டுக்கு சொல்லவும் அவன் தன் மெடிக்கல் கிட்டை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தான். அவளை டெஸ்ட் செய்து இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுத்து அனைத்தும் அவன்தான் செய்தான். வாடிய கொடியாய் படுத்து இருந்தவளை பார்க்க அவனுக்கு கோபமாய் வந்தது.
ஏய், என்ன படிச்சு என்ன பயன்? உன்னை நீ கவனிச்சுக்க வேண்டாமா? என்ன செய்த ஃபீவர் வருவதற்கு? நேரத்துக்கு சாப்பிட்டு ஒழுங்கா இருந்தா எப்படி ஃபீவர் வரும்? கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? நேற்று ஃபுல்லா சாப்பிடல, வெயிலில் மரத்தடியில உட்கார்ந்து படிச்சிருக்க, சேர வேண்டாமா? அவன் அன்பை எல்லாம் திட்டுகளாக வாரி வழங்கி கொண்டிருந்தான். சமைக்க வரும் அக்காவிடம் கொஞ்சம் இவளுக்கு துணையிருங்கள், சுதா வரும் வர என்று கூறி சென்றான். அதேபோல் இரவு ஹாஸ்பிட்டல் ஒர்க் முடித்து இவளை வந்து பார்த்து திரும்பவும் டேப்லெட் எல்லாம் கொடுத்த பின்தான் தன் ரூமுக்கு சென்றான். அவனிடமும் சுதாவிடமும் தேவைக்கு மேல் பேசவில்லை. ஃபீவர் குறைந்து விட்டது. வெங்கட் கிளம்பி செல்வதையே கண்ணில் நீரோடு பார்த்திருந்தவள் அவன் சென்றதும் கண்களை மூடிக்கொண்டாள். கதவை அடைத்துவிட்டு உள்ளே வந்த சுதா அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். ஃபீவர் இல்லை என்றதும் யாழினியின் அருகில் அமர்ந்து அவள் கண்களை பார்த்து, இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டாள். பரவாயில்ல, கொஞ்சம் டயர்டு மட்டும்தான் இருக்கு. நீயும் படு, அல்லது படிக்கப் போகிறாயா என்றாள். நேத்து என்ன நடந்தது சொல்லு என்று சுதா கேட்க, நேத்தா ஒன்னும் நடக்கலையே என்று பதில் சொன்ன யாழினியிடம், ஏய், என் கண்ணை பார்த்து சொல்லு, நேத்து ஒண்ணுமே நடக்கலன்னு. நீ வெங்கட் கிட்ட வேணா மறைக்கலாம், ஆனா என்கிட்ட மறைக்க முடியாது. ஏய் சொல்லுடி, இப்ப சொல்லல நான் வெங்கட் கிட்ட என் சந்தேகத்தை போட்டு கொடுத்துடுவேன் என்றதும் அவள் மடியில் விழுந்து கதறி அழுதாள்.